மூன்றாவது செய்தியாக திருத்தப்பட்ட குற்றவியல் சட்டங்களை இந்திய பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் மோடி அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க சார். இது நாடு முழுவதும் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. காலத்திற்கு ஏற்ப சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. சிலருக்கு வந்து இந்த சட்டத்தினால பாதிப்பு ஏற்படக்கூடும் நினைக்கக்கூடியவங்க அதை எதிர்க்கிறாங்க. அதில் வழக்கறிஞர்கள் பிரிவிலேயே ரெண்டு பிரிவாக இருக்காங்க. அதில் இந்த JAAC அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவர்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பேரணியை நடத்தியிருக்காங்க. இந்த பேரணிக்கு வந்து பெரம்பலூர் எம்பி, அதாவது திமுகவின் மூத்த அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேரு அவர்கள் வந்து 1 லட்சம் ரூபாய் இதுக்கு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காரு இந்த பேரணிக்கு அப்படிங்கக்கூடியது தகவல் வாட்ஸ்அப்பில் பரவி வந்திருக்கு. இன்னார் இன்னார் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது அது மொத்த தொகையே ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு குள்ள தான் வருது. அதில் மிகப்பெரிய தொகையாக எம்பி அவர்கள் தான் அதுக்கு டொனேட் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஒரு காரியத்துக்கு நன்கொடை கொடுப்பது கொடுக்காதது உங்கள் தனிநபர் விருப்பம். அதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஒரு கோயில் வருகிறது, நான் நன்கொடை கொடுக்கலாம். ஒரு சர்ச் வருகிறது, நான் நன்கொடை கொடுக்கலாம். ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்துக்கு நான் நன்கொடை கொடுக்கிறேங்கிறபோது அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போது திமுக அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நான் நன்கொடை கொடுக்கிறேன்னா இந்த திமுக அரசாங்கம் என்னை எப்படி பார்க்கும்? நான் கொடுத்தேன உடனே என்னுடைய என் மேலே எப்படி வெஞ்சன்ஸ் வைக்கலாம், இவர் என்ன தொழில் பண்ணலாம், இந்த தொழிலை எப்படி முடக்கலாம், அப்படித்தானே திமுக அரசு, அதுதானே திமுகனுடைய ஜனநாயகமாக இருக்கிறது. எதிரி எப்படி ஓக்கிறதுங்கிறது தானே. திமுக அரசு வந்து மற்றவர்கள் மீது எப்படி பார்க்கிறது, ஆனால் இவர்களே எப்படி திமுக அரசுக்கு எதிராக முகநூலில் ஒரு சின்ன உள்ள சமூக ஊடகத்தில் ஒரு சின்ன குரல் கொடுத்தால் அவரை தூக்கி உள்ளே போடக்கூடிய ஒரு அரசாங்கம். மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் உடனே எம்பி அவர் தான் நம்பர் 1 டோனராக இருக்கிறார்னா இவர்கள் பண்ணது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருக்கும். ரெண்டாவது, இந்த 3 கிரிமினல் லாஸ், இந்த மூணுலையும் அவர்கள் ஏதோ எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போட்டோம். என்ன பேர், ஒருத்தர் ஹிந்துங்கிற ஹிந்தி பேருங்கிறாரு, ஒருத்தர் சமஸ்கிருத பேருங்கிறாரு. அவங்களுக்கு ஹிந்தியா சமஸ்கிருதமா அந்த வித்தியாசம் கூட தெரியலை. ஆனால் உள்ளுக்குள்ளே சட்டம் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தைகள் கூட ஆங்கிலத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா அவங்களுக்கு புரியாத வார்த்தை இருந்தால் அதை புரிந்து கொள்ள மறுப்பதே என்று ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த ஜாக்கினுடைய போராட்டம் வெற்றி பெறவில்லை. எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் வந்து திருப்பி கோர்ட்டுக்கு வரோம்னு சொல்ல ஆரம்பித்தாச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் கத்துறாங்க, இந்தியாவில் வேற எங்கேயும் கத்தவில்லை. இப்போது டிசம்பர் 6க்கு தமிழ்நாட்டில் தான் கற்றுட்டு இருந்தாங்க. இந்த தமிழ்நாட்டில் இந்த திராவிடத்துக்குன்னு ஒரு சைக்காலஜி இருக்குது, கற்றுவாங்க. யாரும் கத்தலை. ஏன்னா இதில் உள்ள நல்ல அம்சங்கள் என்ன, ஹைலைட்ஸ் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போது நியாயமாக இன்றைக்கி பாலியலுக்கு எதிராக, மத வன்முறைக்கு எதிராக, ஜெண்டர் ஜஸ்டிஸுக்கு ஆதரவாக, இப்படி நிறைய விஷயம் இதில் வந்திருக்கு. குயிக் ரிலீஃப், அதாவது 30 நாட்குள்ளே எஃப்ஐஆருக்கு எவ்வளோ பீரியடுக்குள்ளே எஃப்ஐஆர் போடணும், கேஸை எவ்வளோ நாளுக்குள்ளே முடிக்கணும், இதெல்லாம் தேங்கி கிடக்கிற வழக்குகள்லேருந்து குயிக் டிஸ்போசல்ங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதில் பார்த்து யாரும் பேசுகிறதே இல்லை. எதை சொல்கிறாங்க? ஐயோ தண்டனை அதிகமாக இருக்குது. தண்டனை அதிகமாக இருந்தால் தானே சார் நீங்கள் சரி பண்ண முடியும். இல்லைன்னா இத்தனை கணக்கு தேங்கி போகிறதுக்கு காரணம் என்ன? எத்தனை அப்பீல், எத்தனை அப்பீல், திருப்பி திருப்பி இன்னும் 2G கேஸே முடியலை. அப்போ முடிக்கணும், சீக்கிரம் முடிக்கணும்னு சொன்னால் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஆயிரங்காலத்து கேஸ் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ யார் விரும்புகிறா? ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வாழ்நாள் முழுக்க. இன்றைக்கி ஒரு கேஸு, சிவில் கேஸ்லாம் 55 வயசு, அவர் தாத்தா தாத்தாக்கு தாத்தா காலத்தில் உள்ள சிவில் கேஸ்லாம் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஒருத்தர் நான் கேஸு போடுறேன்னா ஏன் உயிர் உள்ள காலத்துக்குள்ளே நான் கேஸு முடிக்கணும்னு நான் நினைக்கக்கூடாதா? அப்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மாதிரி டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டிஸை கட்ட பஞ்சாயத்து வக்கீல்களை தனதாக்கி கொண்டிருக்கிறார்கள். கட்ட பஞ்சாயத்து வக்கீல்களே அது கோர்ட்டுடைய பார்வைக்கு கொடுத்து கோர்ட் இல்லாமல் எதிலையும் பண்ணக்கூடாதுன்னு அதெல்லாம் டிஸ்பியூட்டட் ஃபேமிலிஸையும் முடித்து ஓச்சி கட்டி இருக்கிறாங்க. ஆகையினால அப்படி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் இந்த திமுக கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள், இந்த விசிக கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள். இவங்கட்டெல்லாம் ஒரு டிஸ்பியூட் போனால் அந்த டிஸ்பியூட் முடியவே முடியாது. அந்த டிஸ்பியூட்டுக்கு போனால் ரெண்டு பார்ட்டியும் செத்து போனால் தான் அந்த முடியும். அப்போது இவங்க ஏன் ஜாக்குக்கு சப்போர்ட் பண்ணுகிறாள்னா ஒரே காரணம், இந்த மாதிரி எந்த இடத்துலையும் வர, அதாவது பிரச்சனையை தூண்டி விடணும், அது செட்டில் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான். இந்த கட்ட பஞ்சாயத்து தான் திமுகவினுடைய எம்பி, விசிகவினுடைய தலைவர்கள் எல்லாரும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால அருண் நேரு இதுக்கு பண்ணியிருக்கிறார். அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக நான் இனி என்ன பண்ண முடியும்? நான் இந்த சட்டத்துக்கு ஓஹோ நீங்கள் ரெண்டாவது அவங்களுக்கு இந்த வக்கீல்களை விலைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் போனாலும் காசு கொடுத்துட மாட்டாங்க, வக்கீல்கள் போனால் காசு கொடுப்பாங்க. ஏன்னா நாளைக்கு அவர்கள் நீங்கள் தப்பு செய்தால் அவங்க தானே உங்களுக்கு உதவிக்கு வரணும்.
ம் சரி.
இது ஒரு வகையான வக்கீல்களுக்கு கொடுக்கப்பட்ட லஞ்ச பணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அருண் நேரு அவருடைய அரசியலை அவர் செய்திருக்கிறார், அப்படித்தான் நான் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் நீங்கள் திமுகவினுடைய டூல் கிட் என்ன என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.